புத்தகம் படிப்பவர்களா? நமக்கு தாங்க இந்த பதிவு. புத்தகங்களை தேடி எடுத்து படிங்க. நல்ல புத்தகங்கள் படிக்க படிக்க நாம் எப்படி மாற்றப்படுகிறோம், ஏன் நிறைய படிக்க வேண்டும் என பல கேள்விகள். இதற்கு பதில் சொல்லும் விதமாக தாங்க இந்த கதை, இந்த ஜென் கதை அமையும். ஹாய், வணக்கம். நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால் பேசுகிறேன். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? அனைவரும் மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் அண்ட் ஷேர். ஓகே. ஒரு ஊரில் ஒரு ஜென் துறவி இருந்தாருங்க. அவர் நல்ல உபதேசங்கள்லாம் கூறுவார். அத்துடன் நிறைய நல்ல புத்தகங்களை தேடி படிங்க அப்படின்னு சொல்லி மாணவர்களுக்கு எப்போ பார்த்தாலும் கூறிக்கிட்டே இருப்பார். மாணவர்களும் புத்தகங்களை படிக்க பழகி கொண்டார்கள். ஒரு மாணவன் ஒரு நாள் துறவியிடம் வந்து, ஐயா, தாங்கள் கூறியது போல் நான் நிறைய புக்கு படிக்கிறேன், ஆனால் ஒன்று கூட எனக்கு மனசில் நிற்கிறதே இல்லையா, நினைவில் தங்குறதும் இல்லை, படித்து என்ன பிரயோஜனம் என்று கேட்டான். அதற்கு துறவியோ, அப்படியாப்பா வா இங்க என கூறி அந்த மாணவனை ஆசிரமத்திற்கு அழைத்து சென்று அங்கே ஒரு வாளி அவனிடம் கொடுத்து, இதில் வந்து அந்த நம்ம குளத்து பக்கம் ஆறு ஓடுது இல்லையா, அதுக்கு போய் இந்த வாளியில் நீர் எடுத்துகிட்டு வந்து இந்த பானையை நிரப்புன்னு சொல்லி கூறிட்டு போகிறாரு. இவன் என்ன பண்ணுறான், அந்த வாளியை பார்க்குறான். அதில் நிறைய ஓட்டைகள், ஒரே அழுக்காகவும் சேரும் சகதியாகவும் இருக்குது. சரி, குரு கூறிட்டாரு, நம்ம போய் எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி இவன் போகிறான். போய் அந்த வாளியை எடுத்துக்கிட்டு போய் ஆற்றுக்கு போய் வாளியில் தண்ணியை எடுத்துகிட்டு வந்து அந்த பானைக்கு வர்றதுக்குள்ளேயே அந்த ஓட்டையில் எல்லா தண்ணியும் போயிடுது. அந்த பானையில் கொஞ்சம் கூட தண்ணியே நிற்க மாட்டேங்குது. அந்த வாளியில், ஓட்டை வாளியில் எப்படி நீர் நிற்கும்? நிற்காம எல்லாம் போயிடுறதுனால பானைக்கு வர்றதுக்குள்ளே கொஞ்சம் கூட வெறும் வாளி தான் வருது. இப்படி பொறுமையாக ஒரு 10 தடவைக்கு மேல் நீர் கொண்டு வந்தான். இந்த ஓட்டை வாளியில் நீரே நிரம்பலை. என்ன நினைத்து உடனே என்ன பண்ண இவன் குருவிடம் வந்து, குருவே, நான் கேட்டதுக்கு தெரிந்தால் தெரிஞ்சதுன்னு சொல்லுங்கள், தெரிஞ்சதை சொல்லுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. அதை விட்டுட்டு இந்த ஓட்டை வாளி எப்படி நீர் நிற்கும், அதோடு ஏகப்பட்ட சேர் சகதியாக இருந்தது, அப்படி இந்த இதில் எப்படி நீர் நிற்கும் என கோபமாக கேட்டான். அப்படியாப்பா, இந்த வாளியில் நீர் நிற்கவில்லை தான், ஆனால் கொடுக்கும்போது இந்த வாளி எப்படி இருந்துச்சு? ஒரே அழுக்காகவும் சேரும் சகதியமாகவும் இருந்துச்சு அல்லவா? நீ ஒவ்வொரு தடவையும் நீர் எடுத்துகிட்டு வர்றப்பையும் அதில் இருந்த சேர் சகதி அழுக்கெல்லாம் போய் ஓட்டை இருந்ததால், ஓட்டை மாட்டம் இருந்ததுனால வாளி சுத்தமாகிட்டது இல்லையா? இதை போல தான்ப்பா துறவி புத்தகங்களை படிப்பது, நீ இதை எல்லாமே ஞாபகப்படுத்தி வச்சுக்கணுங்கிறது கிடையாது. ஒவ்வொரு முறையும் நீ புத்தகத்தை படிக்கும்போது உனக்குள் ஒரு தெளிவு வரும். உன்னுடைய இந்த புத்தகம் பழக்கம் வந்து ஆன்மாவையும் தூய்மைப்படுத்தும். புத்தகம் படிப்பது ஞாபகம் வைத்து கொள்ளணுங்கிறது கிடையாது, உன்னை தூய்மைப்படுத்தி கொள்ளதான் ஏன்னா அந்த சீடனிடம் உண்மையான காரணம் கூறி அனுப்பி வைத்தார். நமக்கு சில சமயம் என்ன படிக்கிறோன்னே ஞாபகம் இருப்பதில்லைங்க. எதற்கு படிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். ஒவ்வொரு புத்தகம் படிக்கும் போதும் நம்மை நாமே தூய்மைப்படுத்தி கொள்வோம். சில சமயம் அந்த நினைவுகள் வந்து நம்ம அந்த சமயத்தில் அதை திருத்திக்கலாம். அந்த நினைவுகளோடையே நம்ம இருக்கிறப்ப நம்ம எந்த டயத்தில் அது உபயோகப்படுத்துமோ எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டா கூட அது நம்ம புத்தகம் படிக்கிற பழக்கமானது நம்ம செம்மைப்படுத்தும். அதனால் நிறைய புத்தகத்தை படிக்க பழகுங்க. குழந்தைங்களுக்கும் படிக்க கொடுங்க. நிறைய லைப்ரரிக்கு அழைச்சிட்டு போய் குழந்தைங்களையும் அது மாதிரி நல்லா பழக்குங்க. இது ஒரு சிறப்பான பழக்கம். புரிகிறதா? நன்றி, வணக்கம்.